ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி நம்ம என்ன கதை பார்க்க போகிறோன்னா ராஜாவும் கழுதையுங்கிற கதை தான் பார்க்க போகிறோம். அந்த காலத்துலலாம் ராஜாக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா நகர்வலம் போவாங்க. அப்போ ஏன் அப்படி நகர்வலம் போகிறாங்க அப்படின்னா, நாட்டு மக்களோட நிலவரங்கள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் பார்ப்பாங்க. அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க என்ன ஆட்சி பண்ணுற போது எப்படியெல்லாம் நம்மளை பற்றி பேசிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால மாறு வேஷத்தில் வந்து அவங்க வந்து போவாங்க. அந்த மாதிரி வந்து ராஜா வந்து நகர்வலம் போகும்போது தினமும் மழை வந்துகிட்டே இருந்தது. அதனால் அவரால் போக முடியாமல் அவருக்கு ஒரே தடைகளாக இருந்தது. அப்போ என்ன பண்ணார், மந்திரிகள் எல்லாம் சபையில் கூட்டி, இன்றைக்கி மழை வருமா வராதா, எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டார். அப்போ வந்து அங்கே இருந்த மந்திரிகள் எல்லாருமே அவங்கவுங்க ஒரு ஒரு கருத்து சொன்னாங்க. அதை ராஜா வந்து ஏற்றுக்க முடியல. என்னப்பா உங்கள் பேச்சை கேட்டு நான் போய் இந்த மாதிரி வந்து மழையில் நனைஞ்சு நான் வரேன், நான் குதிரையில் போவார் அவர், அதுமாரி வரேனே அப்படின்னு சொல்லிட்டு அவரால் ஏற்றுக்க முடியல. அப்போ என்ன பண்ணார், ஒரு மந்திரி மட்டும் இதுமாரி, அரசரே நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். நம்மளோட ஊரில் வந்து ஒரு கழுதை வச்சு ஒரு வண்ணார் வந்து துணி துவைக்கிறார். அதாவது கழுதை donkey இருக்குல்ல, அது வந்து வச்சுருக்காரு. அவர் துணி துவைக்கிறவர் இருக்கார். அவர்கிட்ட போய் நம்ம கேட்டோம்னா கரெக்டாக அவர் சொல்லிடுவார். நம்ம அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டோன்னா மழை வரும் வராது அப்படிங்கிறத அவர் கரெக்டாக சொல்லிடுவார். நான் போய் கேட்டு, அப்போனா நீ உடனே போய் கேட்டு வா அப்படின்னு ராஜா சொன்னார். உடனே என்ன பண்ணார், அந்த மந்திரியார் கிளம்பி போய் அங்கே இருந்த வண்ணார் இருக்கார்ல அவர்கிட்ட போய், துணி துவைப்பவர் அவர் வந்து வெயில் அடித்தா தானே துணி துவைச்சி உணர்த்த முடியும், காய போட முடியும் எல்லா இடத்துலையும். அதனால் அவர் வந்து என்ன பண்ணார், தன்னோட donkey கிட்ட கேட்டுட்டு அன்றைக்கி வந்து துணி துவைச்சி காய போடுறதுக்காக துணி துவைச்சிட்டு இருந்தார். அப்போ போய் மந்திரியார் என்ன பண்ணார், ஐயா இது மாதிரி வந்து இன்றைக்கி மழை வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அதுக்கு வந்து வண்ணார் வந்து ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கழுதையார் இருக்கார்ல அவங்கக்கிட்ட போய் கேட்டார். இதுமாரி கழுதையாரே கழுதையாரே, நீங்கள் வந்து துணி துவைச்சி போட முடியும், இன்றைக்கி வந்து நான் துணி துவைச்சி போடுறதுக்காக உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன், நீங்கள் வந்து எனக்கு வந்து மழை வராதுன்னு சொல்லியிருந்தீங்க, கண்டிப்பாக மழை வருமா வராதா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு கழுதை என்ன பண்ணுச்சு, மேலே பார்த்தது. பார்த்துட்டு வானத்தை பார்த்துட்டு தன்னோட காதுகள், ரெண்டு காதுகள் இருக்குல்ல, அதில் ஒரு காதுகள் நிமிர்ந்து இருந்ததுன்னா மழை வரும், அந்த காதுகளில் ஒரு காது மடங்கி இருந்ததுன்னா மழை வராது அப்படிங்கிறத அது வந்து சொல்கிறதுக்காக என்ன பண்ணிச்சு, ஒரு காதை மடக்கிட்டு மழை வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காதை நீட்டி வச்சு ஒரு காதை மடக்கி வச்சுருந்தது. அந்த மாதிரி ஒரு குறிப்பு சொன்னது. அதை கேட்ட மந்திரியார் போய் அரசர்கிட்ட போய் சொன்னார். அந்தமாரி வந்து துணி துவைச்சிட்டு இருந்த வண்ணார்கிட்ட போய் நான் கேட்டேன், அவர் சொன்னார், கழுதைக்கிட்ட குறி கேட்டு சொன்னார். கழுதை சொன்னிச்சு இதுமாரி மழை வராது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே ராஜா சொன்னார், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நகர்வலம் போனார். அதே மாதிரி மழை வராமல் இருந்தது. அவரோட வேலையும் நல்லபடியாக முடிஞ்சுது. மக்கள் எல்லாரையும் பார்த்து அவர் வந்து ஒரு நல்ல டிசிஷன் எடுக்க முடிஞ்சுது அவரால். அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு அப்போ என்ன தெரியுமா சொன்னார் ராஜா, இனிமே வந்து எல்லா மந்திரிகளும் இடம் கிளம்பிடுங்க, இங்கே வேணாம் அரசவைக்கு, எல்லா இடத்துலையும் கழுதைகளை கொண்டு வந்து நம்ம வந்து அரசவையில் வைக்க போகிறேன், அவங்களுக்கு இருக்கிற அறிவு கூட நமக்கு இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சொன்னார். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மழை வர விஷயங்களை வந்து இந்த மாதிரி விஷயங்களை வச்சு தான் நிர்ணயம் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம வந்து 100 இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம பார்க்குற கதை இது. அதனால பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து இதுமாரி கேட்டு தான் நிர்ணயம் பண்ணுவாங்க. இதுமாரி நிறைய விஷயங்களை நம்புவாங்க அந்த காலத்துலலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வானிலை ஆராய்ச்சி மையம் அதெல்லாம் சொல்லிடுச்சு இல்லையா, சொல்கிறத கேட்டு எல்லாருமே முடிவு பண்ணுறாங்க. அப்போல்லாம் இந்த மாரி தான். அதனால் குட்டீஸ் என்னென்னா ஐந்தறிவு ஜீவன்களையும் நம்ம குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அவங்களுக்கும் வந்து அறிவு எல்லாமே நிறைய இருக்கும். அவங்களால வெளிப்படுத்த முடியாதே தவிர, ஆனால் அவங்களுக்கு இருக்கிற அறிவும் நிறைய இருக்கும். நம்மளுக்கு நிகராக இல்லாமல் இருக்குமே தவிர குறைத்து மதிப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இந்த கதையிலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். அவ்வளோதான் குட்டீஸ். அப்புறம் இன்னொரு கதை கண்டினியூவாக நம்ம பார்க்கலாம். ஒரு ஊரில் இதே மாதிரி வந்து.